நேர்களுக்கு வணக்கம். இலங்கையில் பேசப்படுகின்ற பல்வேறு விடயங்களுக்கு மத்தியில் அவ்வப்போது பேசப்படுகின்ற ஒரு விடயமாகவே இந்த மலையகம் இருநூறு என்ற ஒரு விடயம் அமைந்திருக்கின்றது. தென்னிந்தியாவிலிருந்து ஒரு பரம்பரையை இலங்கையில் குடியேறி இருநூறு ஆண்டுகள் கடந்துவிட்ட போதிலும் கூட அடிப்படை உரிமைகளான நில உரிமை, வீட்டுரிமை என்பன இல்லாத ஒரு முகவரியற்ற சமூகமாகவே இந்த சமூகம் இன்று வரை வாழ்ந்து வருகின்றது. இந்த நிலையில் மலையக சமூகம் இலங்கையினுடைய பொருளாதாரத்துக்கு அளித்துள்ள பங்களிப்புகளையாவது காரணம் காட்டி எப்படியாவது இந்த இருநூறாவது வருடத்தில் தங்களால் இயன்ற அபிவிருத்தி திட்டங்களை பெற்றுக் கொடுத்து விட வேண்டும் என்பதில் மலையக பிரதிநிதிகள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அப்படி ஒரு வேலை திட்டமாகவே அண்மையில் ஜீவன சக்தி காப்புறுதி திட்டம் என்ற ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பெருந்தோட்ட தொழிலாளர்கள் மாத்திரமன்றி பெருந்தோட்டத்துறை வாழ் மக்களுக்கான ஒரு விசேட பாதுகாப்பு திட்டமாகவே இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அமைச்சர் ஜீவன் தொண்டமானுடைய தலைமையில் பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிதியமானது Sri Lanka இன்சூரன்ஸ் காப்புறுதி நிறுவனத்துடன் இணைந்து இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. கணவன், மனைவி, இரண்டு குழந்தைகள் கொண்ட நால்வர் அடங்கிய குடும்பத்துக்கான ஒரு காப்புறுதி திட்டமாகவே இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதற்குரிய காப்புறுதி கட்டணமாக தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மாத்திரமே மாதாந்தம் அறவிடப்பட உள்ளது. தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய சம்பள கணக்கிலிருந்து நேரடியாக தோட்ட நிர்வாகங்கள் அறவிட்டுக் கொள்கின்ற அதேவேளை தோட்ட தொழிலாளர்கள் அல்லாத ஏனையோர் மாதாந்தம் இந்த தொண்ணூத்தி ஒன்பது ரூபாவை ரீலோட் செய்வது போன்று அந்தந்த தோட்ட நிர்வாகங்களில் இதற்கென பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள பிரிவுகளுக்கு சென்று செலுத்த முடியும். இந்த காப்புறுதி திட்டத்தினுடைய அடிப்படை நன்மைகள் என்று பார்க்கும் பொழுது, காப்புறுதியாளர் ஆக குறைந்தது நாற்பத்தெட்டு மணித்தியாலங்கள் வைத்தியசாலையில் தங்கி சிகிச்சை பெற வேண்டி ஏற்படுமாயின் வைத்தியசாலை செலவாக ஐநூறு ரூபாய் நாளொன்றுக்கு வழங்கப்படும். அதே நேரம் காப்புறுதியாளர் உயிரிழக்க நேரிடும் பட்சத்தில் அல்லது நீண்டகால இயலாமைக்கு முகம் கொடுக்க நேரிடும் பட்சத்தில் இழப்பீட்டுத் தொகையாக மூன்று லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இதற்கு மேலதிகமாக கிரிட்டிக்கல் இல்னஸ் என்று சொல்லக்கூடிய இருபத்தைந்து விதமான வருத்தங்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் வழங்கப்படும். அதே நேரம் அவருடைய துணை அல்லது அவருடைய பிள்ளைகளுக்கு இந்த இருபத்தைந்து விதமான வருத்தங்களுக்கு சிகிச்சை அளிக்க நேரிடும் பட்சத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரையில் வழங்கப்படும். இதுவே இந்த காப்புறுதி திட்டத்தினுடைய அடிப்படை அம்சங்களாக அமைந்திருக்கின்றன. பெருந்தோட்ட மக்களை பொறுத்தமட்டில் இது போன்ற விசேட பாதுகாப்பு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற நீண்ட கால கோரிக்கைகள் தற்போது நடைமுறைப்படுத்தப்படுவது என்பது மலையக சமூகத்தை பொறுத்தமட்டில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. ஆனாலுமே கூட இந்த ஜீவன சக்தி காப்புறுதி திட்டத்தை பொறுத்தமட்டில் மேலும் பல நன்மைகள் உள்ளிருக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை சமூக ஆர்வலர்களும் சமூக ஆய்வாளர்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது கணவன், மனைவி, இரண்டு குழந்தைகள் கொண்ட குடும்பத்துக்கான திட்டமாயின் ஒரு குடும்பத்தில் மூன்று அல்லது நான்கு குழந்தைகள் இருப்பார்களாயின் அவர்களுக்குரிய ஏற்பாடு என்ன என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. மேலும் காப்புறுதியாளர் உயிரிழக்க நேரிடும் பட்சத்தில் அல்லது வைத்தியசாலையில் அனுமதிக்க நேரிடும் பட்சத்தில் காப்புறுதியாளருக்கு மாத்திரம் வைத்தியசாலை செலவு இழப்பீடு தொகை வழங்கப்படுமாயின் அவரை சார்ந்திருக்கின்ற அவருடைய துணை, அவருடைய பிள்ளைகளுக்கான ஏற்பாடு என்ன என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக இந்த தற்கால பொருளாதார சிக்கல்களுக்கு ஏற்ப இந்த வைத்தியசாலை செலவு மற்றும் இழப்பீடு தொகைகள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு அபிப்பிராயமும் அங்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் காப்புறுதியாளர் உயிரிழக்க நேரிடும் பட்சத்தில் அவருக்கு பதினெட்டு வயதுக்கு குறைவான பிள்ளைகள் இருப்பார்களாயின் அவருடைய கல்வி செலவுக்கான ஏற்பாடுகள் இங்கு செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இது தொடர்பில் இந்த திட்டத்தை முன்னெடுத்து செல்லுகின்ற Srilanka இன்சூரன்ஸ் காப்புறுதி நிறுவனத்துடன் நாங்கள் தொடர்பு கொண்டு வினவிய போது தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் என்ற காப்புறுதி கட்டணத்துக்குரிய சகல நன்மைகளும் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அப்படியாயின் விரும்பியவர்கள் அதிகரித்த கட்டணத்தை செலுத்த முடியுமா என்று கேட்ட பொழுது அது தொடர்பான ஏற்பாடுகள் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. இது ஒரு ஆரம்ப திட்டமாகவே நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். எதிர்காலத்தில் இது தொடர்பில் நாங்கள் திட்டங்களை மேற்கொள்வோம் என்ற விடயத்தை உறுதிப்பட இந்த காப்புறுதி நிறுவனம் எங்களுக்கு தெரிவித்திருந்தது. இதற்கு மேலதிகமாக இந்த தொண்ணூத்தி ஒன்பது ரூபாவை யார் செலுத்துவது என்ற ஒரு கேள்வி தற்போது எழுந்திருக்கின்றது. பொதுவாகவே சகல தொழில் தளங்களிலும் தங்களுடைய ஊழியர்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தொழில் தருணர்கள் இது போன்ற விசேட காப்புறுதி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது என்பது வழமை. ஆனால் துரதிருஷ்டவசமாக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இது போன்ற காப்புறுதி திட்டங்களை தொழில் தருணர் என்ற ரீதியில் பெருந்தோட்ட கம்பெனிகள் இதுவரை செய்ததே கிடையாது. ஆனால் இழப்புகள் ஏற்படும் பட்சத்தில் நஷ்ட ஈடுகள் மாத்திரமே பெற்றுக் கொடுக்கப்படுகின்றன. அந்த நஷ்ட ஈடுகளும் தொழிற்சங்கங்களுடைய தலையீட்டில் பல்வேறு போராட்டங்களுக்கு மத்தியிலேயே பெற்றுக் கொடுக்கப்படுகின்றன. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தோட்ட தொழிலாளர்கள் மாத்திரமே இன்று வரை வேலை செய்து வருவதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. அப்படியாயின் அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்குமான காப்புறுதி கட்டணத்தை ஏன் இந்த தொழில் தருணர் என்ற ரீதியில் தோட்ட கம்பெனிகள் செலுத்தக்கூடாது என்ற ஒரு கேள்வி தற்போது எழுப்பப்பட்டிருக்கின்றது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கும் இந்த தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயை செலுத்துவது கடினம் என்றால் அதில் ஒரு பகுதியை தோட்ட நிர்வாகங்களும் எஞ்சியதை தொழிலாளர்களிடமிருந்தும் வசூலிக்கலாமே என்ற ஒரு விடயம் இங்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக தொழிற்சங்கங்களுடைய பங்களிப்பை சமூக ஆய்வாளர்கள் கோரியிருக்கின்றார்கள். அதாவது மாதாந்தம் வசூலிக்கப்படுகின்ற சந்தா கட்டணத்திலிருந்து ஒரு தொகையை இந்த காப்புறுதி கட்டணத்துக்காக செலுத்தலாமே என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டம் தொடர்பான கோரிக்கைகளும் அபிப்பிராயங்களும் இவ்வாறு இருக்க, இந்த விசேட காப்புறுதி திட்டத்தை ஏன் முதலீட்டு காப்புறுதி திட்டமாக மாற்றியமைக்க கூடாது என்ற ஒரு கேள்வி மலையக சமூகத்தின் மத்தியில் தற்போது வலுப்பெற்றிருக்கின்றது. பொதுவாகவே காப்புறுதி நிறுவனங்கள் இந்த முதலீட்டு காப்புறுதி திட்டங்களை தற்போது ஊக்குவித்து வருகின்றன. நபரொருவர் பத்து வருடங்களுக்கு அல்லது இருபது வருடங்களுக்கு என்று குறிப்பிட்ட ஒரு தொகையை செலுத்தி கொண்டே வருவார். அந்த வருடத்தினுடைய இறுதியில் அவர் செலுத்திய தொகை மீள அவருக்கு கிடைக்கப்பெறுகின்ற அதே நேரம் அதற்குரிய வட்டி தொகை என்றும் அவருக்கு கிடைக்கப்பெறும். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் காப்புறுதியாளருக்கோ அல்லது அவரை சார்ந்தோருக்கோ ஏற்படக்கூடிய வைத்தியசாலை செலவுகள் மற்றும் சிகிச்சைகளுக்கான ஏற்பாடுகள் இந்த திட்டத்துக்குள் பெற்றுக் கொடுக்கப்படும். இதுவே இந்த முதலீட்டு காப்புறுதி திட்டத்தினுடைய விசேட அம்சமாக இருக்கின்றது. எனவே இந்த முதலீட்டு காப்புறுதி திட்டம் பெருந்தோட்ட மக்கள் மத்தியிலும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதே அனைவருடைய கோரிக்கையாகவும் அமைந்திருக்கின்றது. ஆனால் இது மிகப்பெரிய சவாலான ஒரு விடயம் என்றாலுமே கூட இது சாத்தியமானது என்பதே பொருளாதார நிபுணர்களுடைய கணிப்பாக அமைந்திருக்கின்றது. இந்த திட்டத்தை செவ்வனே சரிவர பொருளா தொழிலாளர்கள் மத்தியில் எடுத்துச் செல்லப்படும் போது நிச்சயம் தோட்ட தொழிலாளர்கள் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்வார்கள், தங்களால் இயன்ற பங்களிப்புகளை வழங்குவார்கள் என்ற ஒரு ஆணித்தனமான ஒரு விடயத்தை பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த திட்டத்தை பெருந்தோட்ட மக்கள் மத்தியில் நடைமுறைப்படுத்துவதாயின் நபர் ஒருவர் ஆக குறைந்தது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவை மாதாந்த காப்புறுதி கட்டணமாக செலுத்த வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்பது தோட்ட தொழிலாளர்களை பொறுத்தமட்டில் மிகப்பெரிய ஒரு சுமையாக காணப்படுகின்றது. எனவே இந்த இடத்தில் தொழில் தருணர் என்ற ரீதியில் தோட்ட நிர்வாகங்கள் ஒரு பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்றும், தொழிற்சங்கங்களும் முன்வந்து தங்களுடைய பங்களிப்பை இதற்காக வழங்க வேண்டும் என்றும், மிகுதியானவற்றை தொழிலாளர்களிடமிருந்து வசூலிக்க முடியும் என்றும் பொருளாதார நிபுணர்கள் ஒரு யோசனையை இங்கு முன்வைத்திருக்கின்றார்கள்.
எனவே இந்த ஜீவன சக்தி காப்புறுதி திட்டத்தை முன்னெடுத்து செல்கின்ற பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிதியம் மற்றும் Sri Lanka இன்சூரன்ஸ் ஆகிய இரண்டு நிறுவனங்களும் ஒன்றிணைந்து இது தொடர்பில் மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதே அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் அமைந்திருக்கின்றது. நன்றி.